puri jagannath கோவிலின் கோபுரத்தின் மீது ஏற்றப்படும் கொடியானது விஞ்ஞான விதிகளுக்கு நேர்மாறாக காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் பறக்கிறது. இது அதிசயமான ஆச்சரியமான நிகழ்வாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலானது அமைந்துள்ள பூரி நகரின் எந்த இடத்தில் நின்று பார்த்தாலும் கோவிலின் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள சுதர்சன சக்கரம் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். இந்த கோவிலின் பிரதான கோபுரத்தின் நிழலானது பகலில் கூட எந்த நேரத்திலும் நம் கண்களுக்கு புலப்படாத வகையில் இதனுடைய கட்டிட அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. puri jagannath கோவிலில் அன்னதானத்திற்காக சமைக்கப்படும் உணவின் அளவானது தினம்தோறும் ஒரே அளவாகத்தான் சமைக்கப்படுகிறது. ஆனால் வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கையானது ஒரு ஆயிரமாக இருந்தாலும் சரி, பல ஆயிரங்களாக இருந்தாலும் சரி, சமைக்கப்படும் உணவு என்பது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒருபொழுதும் பத்தாமல் போனதே கிடையாது. அதே சமயம் மீதமான உணவும் கீழே கொட்டப்பட்டதும் கிடையாது. இது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாகும்.